மேலான அதிகாரங்களுக்கு யார் நிமித்தமாக கீழ்ப்படிய வேண்டும்? ஏ. நண்பர், பி. கர்த்தர், சி. அதிகாரிகள், டி. சத்துருக்கள். சரியான விடை பி. கர்த்தர். நன்மை செய்கிறதினாலே யாருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது? ஏ. நீதிமான், பி. பரதேசி, சி. அந்நியர், டி. புத்தியீன மனுஷன். சரியான விடை டி. புத்தியீன மனுஷன். உங்கள் சுயாதீனத்தை எதற்கு மூடலாக கொண்டிருக்க கூடாது? ஏ. துர்க்குணம், பி. சாந்தம், சி. பொறுமை, டி. அன்பு. சரியான விடை ஏ. துர்க்குணம். நாம் யாருக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும்? ஏ. பெற்றோர், பி. தேவ ஊழியர்கள், சி. தேவன், டி. சாத்தான். சரியான விடை சி. தேவன். எல்லோரையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ. கனம் பண்ண வேண்டும், பி. கனவீனம் பண்ண வேண்டும், சி. வெறுக்க வேண்டும், டி. தவிர்க்க வேண்டும். சரியான விடை ஏ. கனம் பண்ண வேண்டும்.